அன்புக்குரியவர்களே, மன வருத்தங்களோடு அழுத்தங்களோடு இந்த நாளின் தியானத்தை உங்களுக்கு முன்பதாக வைக்க விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை முன்வைக்கிறேன். அது யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனம் பிற்பகுதி. 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அதிக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ? ஆண்டவர் நினிவே மக்களின் மன மாற்றத்திற்காக யோனாவை அங்கே அனுப்பின பொழுது அவன் பரிதவிக்கிற நிலையை பார்த்து நான் இவர்களுக்காய் பரிதவியாமல் இருப்பேனோ என்று சொல்லுகிற வார்த்தையை சொல்லுகிறார். இன்றைக்கு அதே ஆண்டவர் நம் மத்தியிலே இருக்கிறார். லாசரு மரித்தான் என்று கேள்விப்பட்ட பொழுது கண்ணீர் விட்ட ஆண்டவர் நம் மத்தியிலே இருக்கிறார். எருசலேம் நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்ட ஆண்டவர் நம் மத்தியிலே பரிதவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் சேர்ந்து கேரள மாநிலத்திற்காக பரிதவிக்கவும் கண்ணீர் விடவும் அவர் ஆயத்தமாயிருக்கிறார். என் தேவனோடு இணைந்து அந்த மக்களுக்காய் மன்றாடுகிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் காணப்பட முற்படுவோம். கேரளாவை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்திய தேசத்துல வெகு அழகான ஒரு மாநிலம். பல்வேறு ஆறுகளையும் நல்ல வன பிரதேசங்களையும் இயற்கை எழில் பொங்குகிற இடமாக அது காணப்படுகிறது. இயற்கை எழில் பொங்குகிற இடத்துல பல்வேறு விதமான ஸ்பைசஸ் விளைகிற இடமாகவும், காஃபி, தேயிலை, ரப்பர் என்று பல வியாபார பொருட்கள் விளைகிற இடமாகவும் அது காணப்படுகிறது. அதன் அழகை ரசிப்பதற்காக பல மக்கள் அந்த இடத்திலே சென்று தங்கி ரசிக்கிற மக்களாய் காணப்படுகிறார்கள். அப்படி போன அழகே அந்த இடத்திற்கு ஒரு ஆபத்தாய் மாறியது என்று சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். கடந்த 30ஆம் தேதி காலையில எல்லோரும் மகிழ்ச்சியோடு எழுந்த பொழுது, ஆனால் அந்த பகுதி, அந்த தேசம், அந்த கேரள மாநிலத்தில வயநாடு என்கிற பகுதியில மக்கள் புலம்பலும் கண்ணீருமாய் இருக்கிற நிலைதான் காணப்பட்டது. வயநாட்டின் ஒரு பகுதியில சூரல்மலை, இன்னும் சில இடங்கள், அவற்றிலே ஏற்பட்ட நிலச்சரிவு அது சேரும் சகதியுமாக மக்களை மூழ்கடித்த நிலையிலே காணப்படுகிறது. இந்திய இராணுவமும் முப்படைகளும் அங்கு இறங்கி பணியாற்றுகிறார்கள். தன்னார்வ தொண்டர்கள் பணியாற்றுகிறார்கள், காவல்துறை பணியாற்றுகிறார்கள், தீயணைப்புத்துறை பணியாற்றுகிறார்கள். இப்படி எல்லா மக்களும் பணியாற்றினாலும் சோகம் மட்டுமே நிற்கிற ஒரு சூழலாய் காணப்படுகிறது. அழிவை காணும் பொழுது வேதனையாய் காணப்படுகிறது. கடந்த வாரத்துல இந்த வயநாடு பகுதி, இந்த அழிவை சந்தித்த இந்த பகுதி எப்படி இருந்தது என்று காண்பிக்கும் பொழுது வெகு துக்கமாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, ஒருவரில் ஒருவர் பட்சமாயிருக்க ஆண்டவர் கூறுகிறார். ஒருவர் இழப்பை பார்த்து நாம் மகிழ்வது அல்ல, துக்கித்து அவர்களோடு அந்த துக்கத்தில பங்கேற்கிற மக்களாய் காணப்பட வேண்டும். என் தேவனிடத்துல மன்றாட நம்ம இணைத்துக் கொள்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். கேரள தேசத்துல தொடர்ந்து சில பல ஆண்டுகளாக இப்படிப்பட்ட லேண்ட்ஸ்லைடிங் அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், அதிகமாக ரிசார்ட் கட்டியதனாலே அந்த மண்ணினுடைய தரம் மாறிவிட்டது, இலகுவாகிவிட்டது என்று சொல்லி. தொடர்ந்து கடந்த மே மாதத்தின் இறுதியிலிருந்து மழை பெய்ததுனால ஈரப்பதம் அதிகமாக இருந்த பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் அதிக அளவு மழை பெய்ததுனாலே அது சேராய் வந்து விட்டது. பல இடங்களில் சொல்லுவார்கள், லேண்ட்ஸ்லைடிங்ல சொல்லும் பொழுது அங்கே பாறை உருண்டு வந்து வீட்டின் மேலே விழுந்து விட்டது என்று சொல்லி. ஆனால் இங்கு பாறை அல்ல, மணல் சேரும் சகதியுமாய் காணப்படுகிறது. மீட்பதற்காக பல பிரயத்தனங்களை அந்த மீட்பு பணியாளர்கள் மேற்கொள்ளுகிறார்கள். அன்புக்குரிய விசுவாசியே, நீங்களும் நானும் ஒரு சொபிஸ்டிகேட்டான இடத்துல, ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கிறோம். ஆனால் அதே நேரத்துல ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து அவர்களுக்காக மன்றாட, அவருடைய வாழ்வுக்காக மன்றாட, மரித்து போன மக்களுடைய ஆத்மாவின் இளைப்பாறுதலுக்காய் மன்றாட, இழந்து போன மிருக ஜீவன்களை நினைவு கூற, அங்கு பணியாற்றுகிற மக்களுக்கு தேவையான சுகம்பலன் ஜீவனை தர ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அந்த காட்சிகளை எல்லாம் இதிலே பதிவிட வேண்டும் என்ற ஆசை எனக்கு உண்டு. ஆனால் அது மிகவும் கடினமான ஒன்றாய் காணப்படுகிறது. என் அருகிலே இருக்கிற ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தில் எதிர்பாராத ஒரு விபத்து, இந்த விபத்துக்காக கண்ணீர் விடுகிறோம். இன்றைக்கு நீங்களும் நானும் கண்ணீரில் மிதக்கும் கேரள மாநிலத்திற்காக கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட ஆண்டவர் அழைக்கிறார். நினைவேக்காக பரிதவித்த ஆண்டவர் இன்றைக்கு கேரளத்திற்காக பரிதவிக்கிறார். கேரளாவை சொல்லும் பொழுது இது கடவுளுடைய சொந்த பூமி என்று சொல்வார். It's God's own land. இந்த சொந்த பூமியில ஏற்பட்ட இடர்பாடு, அவற்றுக்காக நீங்களும் நானும் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போமா? ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட கர்த்தாவே, மன பாரத்தோடும் கிளேசத்தோடும் உம்முடைய சமூகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். தேவையில்லாத ஒரு அழிவை வயநாடு பகுதி சந்தித்திருக்கும் பொழுது, அந்த அழிவிலே கர்த்தாவே என்ன சொல்லுவோம் என்ன செய்வோம் என்று சொல்லுகிற புரியாத மக்களாய் நாங்கள் காணப்படுகிறோம்.
நித்திரையோடு நித்திரை கொண்ட மக்களுக்காய், ஆத்துமாக்களுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். இளைப்பாறுதலை கட்டளையிடும். மீண்டு சிகிச்சை பெற்று வருகிற மக்களுக்காய் செபிக்கிறோம். விரைவிலே பூரண சுகத்தை தாரும். அங்கு பணியாற்றுகிற தன்னார்வ தொண்டர்கள், இராணுவம், தீயணைப்புத்துறை, காவல்துறை, அரசாங்கம் இவற்றுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். தேவன் தாமே அவர்களை பயன்படுத்தி நல்ல காரியங்களை நீர் செயல்படுத்தும் சாமி. அருகிலே இருக்கிற மாநிலங்களாக காட்டுகிற தோழமைக்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் தாமே அவர்களையும் ஆசீர்வதியும். அந்த கரிசனை கண்ணோடு, பரிதவிக்கிற கண்ணோடு அவர் எடுத்துக்கொள்கிற எல்லா முயற்சியும் பலன் தர உதவி செய்வீராக. உம்முடைய பேரருள் தாமே நிறை நன்மைகளை கொடுத்து காத்துக்கொள்ளட்டும். ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதியும். இயேசுவில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.